ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். Happy morning. இது செவ்வாய்க்கிழமை காலையில் எடுத்தது. ஸோ வழக்கம் போல் செவ்வாய்க்கிழமை சுக்கிரஹோரையில் தான் ஆறு டு ஏழு வந்து பண்ணேன். நல்லபடியாக காலையில் எழுந்திரிச்சு நெய் தீபம் இல்லை, எனக்கு இந்த ரெண்டு வாரமாகவே நெய் இல்லை. ஸோ எப்பயும் போல் தீபம் ஏற்றுற எண்ணெய் தான் நான் போடுறேன். நான் எப்போவும் எண்ணெய் எண்ணெய் ஏற்றுவேனோ அதே ஆறு விளக்கு அகல் தீபம் தான் போட்டிருக்கேன். முருகருக்கு வழக்கம் போல் தண்ணி, குங்குமம், விபூதியால் அபிஷேகம் பண்ணிக்கிட்டேன். மூணு நாள் அபிஷேகம் பண்ணி முடிச்சுட்டு நான் எப்போவும் எப்படி சாமி கும்பிடுவேனோ வெளியிலேருந்து வரணும். நான் நல்லபடியாக அபிஷேகம் பண்ணிவிட்டு பூ போட்டுட்டு விளக்கேற்றிட்டு அபிஷேகம் பண்ணி முடிச்சுட்டு வெளியிலேருந்து தீபாராதனை காமிச்சிட்டு வந்துகிட்ருக்கேன். ஸோ நான் என் வீடியோ ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு தெரியும், இந்த முருகர் தீபம் வந்து நான் ஆறு வாரத்தோடு நிற்கலை. நான் ஆறு வாரம் எப்போவே எனக்கு முடிஞ்சிச்சு. ஸோ நான் திரும்பவும் கண்டினியூ பண்ணுறேன். ஒரு நான் சொல்லியிருக்கேன் ஆல்ரெடி, ஒரு விஷயம் நம்மளுக்கு நல்லது நடக்குது அப்படின்னு சொல்கிறப்போ ஸோ நம்ம அதை தொடர்ந்து கண்டினியூ இவ்வளோ தான் அப்படின்னு கணக்கில்லை. நம்ம எப்பவும் போல் வழக்கம் போல் நம்ம பண்ணிக்கிட்டே இருக்க வேண்டியதான், நம்மளுக்கு நல்லது நடந்துக்கிட்டே இருக்குன்ற நம்பிக்கையோடு. ஸோ அதே மாதிரி வழக்கம் போல் இன்றைக்கும் வந்து செவ்வாய்க்கிழமை சுக்கிரஹோரையில் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டேன். நிறைய பேர் கொஷின் கேட்டிருந்தீங்க, இந்த ஆறு வாரம் ஒன்பது வாரம் கணக்கு இருக்குல்ல, ஸோ அதோட ஸ்டாப் பண்ணிடணுமான்னு கேட்டிங்கல்ல. கண்டிப்பாக ஒரு விஷயம் வேண்டுதல் வச்சு நடத்துகிறீங்க, என்னால் பண்ண முடியாது. ஸோ ஒரு வேண்டுதலுக்காக நான் வந்து ஆறு வாரமோ அல்லது ஒன்பது வாரமோ தீபம் ஏற்ற போகிறேன் அப்படின்னா அந்த வேண்டுதல் வச்சு நீங்கள் ஆறு வாரம் ஏற்றினாலும் சரி, இல்லை ஒன்பது வாரம் வந்து ஆறு அகல் தீபம் வச்சு முருகர் ஃபோட்டோ இருந்தால் ஓகே, இல்லைனாலும் ஓகே தான், வேல் இருந்தால் ஓகே, இல்லைனாலும் ஓகே தான். உங்கள்கிட்ட என்ன இருக்கோ எதுவுமே இல்லையா, வெறும் அகல் தீபம் மட்டும் வச்சு மனசார நினச்சிக்கோங்க, அது மட்டும்தான் கடவுள் கேட்பார். ஸோ அந்த மாதிரி நெய் தீபம் போட்டு வழக்கம் போல் எண்ணெய் போட்டு அகல் தீபம் போட்டு ஏற்றிக்கிட்டே வாங்க. தொடர்ந்து செவ்வாய் செவ்வாய்க்கிழமை சுக்கிர ஹோரையில் ஏற்றுங்க. மெயின் ரீசன் வந்து கடன் தீரும். நான் கண் குளிர பார்க்குறேன். ஸோ நிறைய பாசிட்டிவ் விஷயங்கள் நிறைய நடக்குது. ஸோ மெயின் வந்து உங்களுக்கு என்ன பிரச்சனையோ அது மட்டும் இல்லை, நான் சொல்கிறேன், உங்களுக்கு என்ன பிரச்சனையோ அதை முன்னிறுத்தி அதை வேண்டுதலாக வச்சு நீங்கள் தொடர்ந்து கண்டினியூஸாக ஏற்றிக்கிட்டே வாங்க. ஆறு வாரம் வச்சு உங்கள் மனசுக்குள்ளே ஏற்றிக்கிட்டே வாங்க, அல்லது ஒன்பது வாரம் வச்சு ஏற்றினாலும் ஓகே தான். ஸோ அதுக்குள்ளே அந்த பிரச்சனை கண்டிப்பாக தீரும். நிறைய சாட்சி, நிறைய பேர் அதனால் பலன் அடைஞ்சிருக்காங்க. ஸோ நானுமே அதில் ஒன்று தான். நான் ஒரு விஷயத்துக்காக வச்சுருந்தேன், அது சூப்பராக டபுள் மடங்காக நடந்துச்சு எனக்கு. அது ரொம்பவே ஹாப்பி. அதை நான் அப்படியே நிப்பாட்டவே இல்லை. வழக்கம் போல் எப்பயும் போல் நான் செவ்வாய்க்கிழமை சுக்கிர ஹோரையில் பண்ணிக்கிட்டு தான் இருக்கேன். சப்போஸ் என்னால் ஆறு டு ஏழு பண்ண முடியலை அப்படின்றவங்க ஒன்று மதியம் ஒன்று டு ரெண்டு பண்ணுங்கள். ஸோ நல்ல தாராளமாக டைம் கிடைக்கும். வேலைக்கு போகிறவங்க, ஹஸ்பண்டை அனுப்புகிறவங்க, குழந்தைங்கள ஸ்கூலுக்கு அனுப்புகிறவங்க எல்லாம் முடிச்சுட்டு நல்லபடியாக ரிலாக்ஸாகவே டைம் கிடைக்கும். மதியம் ஒன்று டு ரெண்டு சுக்கிர ஹோரை அந்த டைமிங்கில் பண்ணலாம். அதுவும் என்னால் முடியல, நாங்கள் வேலைக்கு போயிடுவோம் அப்படின்னீங்கன்னா நைட்டு எட்டு டு ஒன்பது சுக்கிர ஹோரை இருக்குது. ஸோ அதில் வந்து பண்ணலாம். செவ்வாய்க்கிழமை தான் முருகனுக்கு உகந்த நாளான்னு கேட்டிங்கன்னா இல்லை, இன்னொரு நாளுமே பெஸ்ட்டு நாள்னு சொல்கிறாங்க, வெள்ளிக்கிழமை. அது நானுமே ரீசெண்டாக தான் கேள்விப்பட்டேன். அம்மா தேசமங்கையர்க்கரசி அம்மாவுமே சொல்லியிருப்பாங்க. ஸோ வெள்ளிக்கிழமையுமே முருகனுக்கு உகந்த நாள் தான் அப்படின்னு சொல்லுவாங்க.
வெள்ளிக்கிழமையுமே சுக்கிரஹோரை சேம் டேட் தான், ஆறு டு ஏழு சேம் டைம் தான், ஆறு டு ஏழு, மதியம் ஒன்று டு ரெண்டு, நைட் எட்டு டு ஒன்பது. ஸோ அந்த டைமிங்கில் கூட நீங்கள் ஏற்றிக்கலாம். செவ்வாய்க்கிழமையும் முருகனை நினச்சி இந்த ஆறு அகல் விளக்கு ஏற்றுக்கலாம். ஏன் ஆறு போடுறோம் அப்படின்னா ஆறு படை வீடுன்னு சொல்லுவாங்க. சப்போஸ் உங்களால் ஆறு ஏற்றுற அளவுக்கு என்கிட்ட வசதி இல்லைன்னு நினச்சிங்கன்னா ஒரு அகல் தீபமாவது ஏற்றிருங்க. முருகர் படம் இருக்கோ இல்லையோ, வேல் இருக்கோ இல்லையோ, ஒரே ஒரு அகல் தீபம் ஏற்றி மனசார முருகா அப்படின்னு சொல்லி உங்களுக்கு எந்த இஷ்ட தெய்வமோ அதை நினச்சிக்கோங்க. இப்போ முருகனுக்காக வழிபடுறதுனால முருகா அப்படின்னு சொல்லி வேண்டிக்கோங்க. அதுவே சூப்பர் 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 பெஸ்ட்டு. கடவுள் ஒன்றும் நம்மக்கிட்ட கேட்கல, நம்ம தான் கடவுளுக்கு பண்ணுறோம். ஸோ சூப்பராக நிறைவேறும். இது நடக்க நடக்க எனக்கு டபுள் பாசிட்டிவ். ஒன்று வந்து நான் பைக் வாங்கணும்னு ரொம்ப நாளாக விரும்பினேன். நான் போன வீடியோலேயே சொல்லியிருப்பேன், நான் ஒரு இது எனக்கு சூப்பராக நடந்துருச்சுன்னு அது நல்லபடியாக பைக்கு வாங்கிட்டேன், புது பைக்கு. இன்னொரு விஷயமே கூடிய சீக்கிரம் சொல்கிறேன், அதுவுமே எனக்கு சூப்பராக நடத்தி கொடுத்தாரு. ஸோ ரொம்ப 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 நன்றி, ரொம்ப thanks சொல்லிக்கிறேன் காடுக்கு. எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. அதே மாதிரி நான் பெற்ற பலனை நீங்களும் பெறணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஸோ ஹாப்பியாக எனக்குமே தேசமங்கையர்க்கரசி அம்மா வீடியோ மோட்டிவேஷன் பார்த்து தான் ரொம்ப அப்சர்வ் ஆனேன். ஸோ அது எனக்கு ரொம்ப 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 பிடிச்சிருந்துச்சி, ரொம்ப பாசிட்டிவாக இருந்துச்சு. Thank you so much God. நீங்களும் அதே மாதிரி இருக்கணும்னு நினச்சிங்கன்னா உங்களுக்கும் கஷ்டம் இருக்குது, யாருக்குமே இல்லாத இது கிடையாது. ஸோ அவரவங்களுக்கு விருப்பம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா thank you for வாட்சிங்.